Hi guys, be happy. இன்னைக்கு வீட்டில் எப்படி சாமி சிலைகளை வச்சு வழிபடுறது அப்படின்னு பார்க்கலாம். சிலைகளை வீட்டில் வச்சு வழிபடுறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குங்க. அதில் நான் என்ன ஃபாலோ பண்ணுவேன் அப்படிங்கிறது இப்போ நான் சொல்கிறேன். விக்கிரகங்களை வாங்கி வீட்டில் வச்சதுக்கப்புறம் எந்த சாமி விக்கிரகத்துக்கு எந்த நாள் உகந்ததோ அந்த நல்ல நாளில் என்னோட சாமி சிலைகளை எங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல அப்படின்னாலும் கூட அந்த சாமி இருக்கிற பக்கத்து கோயிலில் கொண்டு போய் ஐயர்கிட்ட கொடுத்து முறைப்படி அந்த சாமி சிலைக்கு என்னென்னலாம் வச்சு படைக்கணுமோ அதை எல்லாமே வச்சு எங்களோட கோயிலில் இருக்கிற ஐயர்கிட்ட நான் அந்த சாமி சிலையை ஒரு தாம்பூலத்தட்டில் வச்சு கொடுத்துருவேங்க. ஒவ்வொரு விக்கிரகங்களுக்கு தகுந்த மாதிரியான பூஜை புனஸ்காரம் அண்ட் then ஆராத்தி காமிக்கிறது கோயில்லையோ இல்லை உங்களுக்கு நியர்பை இருக்கிற கோயில்களை இருக்கிற ஐயர்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க அந்தந்த சிலைக்கான அந்தந்த சாமி சிலைக்கான வழிபாடு முறைகளெல்லாம் கரெக்டாக அழகாக செஞ்சு கொடுத்து உயிர் கொடுத்து கண் திருப்பித்து நம்மளுக்கு கையில் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் கொண்டு வந்து உங்கள் வீட்டு பூஜையரில் வச்சு வழிபாடுறது ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு சிலையுமே நம்ம கோயிலில் கொடுத்து எல்லா வழிபாடுகளையும் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வரும்போது சாட்சாத் நம்மளுக்கு அந்த கடவுளே நம்ம வீட்டில் வந்து இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு இருக்குங்க. அது ரொம்ப திருப்தியாக இருக்கும். மன நிறைவோட பூஜையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சில விஷயங்களை நான் ஃபாலோ பண்ணுவேங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதோட டிஃப்ரெண்ட் தெரியும். நம்ம ஜஸ்ட்டு ஒரு சிலையாக வாங்கி வீட்டில் அப்படியே வச்சு கும்பிட்றக்கும் அந்த சிலையை அந்தந்த வழிபாடு முறைகளை பின்பற்றுனதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வச்சு கும்பிட்றதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தாங்க எங்களோட கோமாதா விக்கிரகத்தையும் கோயிலில் கொடுத்து எல்லா வழிபாடு முறைகளையும் முடித்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டில் வச்சு அகெயின் நம்ம வீட்டுக்கு வந்த நியூ கெஸ்ட் இல்லைங்களா அவங்க, அதனால் இங்கேயும் தீபாரணை, ஊதுபத்தி, சாம்பிராண்டி, நெய்வேத்தியம் இந்த மாதிரி எல்லா பூஜை புனஸ்காரம்லாம் முடிச்சுட்டு ஆஸ் யூஸ்வலாக எல்லா சாமி சிலைகள் கூடயே இந்த கோமாதா சிலையும் நாங்கள் வச்சுட்டோங்க. எங்கள் பூஜையில் இருக்கிற எல்லா சாமி விக்கிரகங்களும் இதே மாதிரி தாங்க கோயிலில் கொடுத்து எல்லா பூஜை புனஸ்காரம் முடிச்சதுக்கப்புறம் தான் வச்சு வழிபட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நீங்களும் ஏதாவது சாமி சிலையை வாங்குறீங்க அப்படின்னா இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு கோயில்லையே போய் உட்காந்து நம்ம சாமி கும்பிட்ற திருப்தி நம்மளோட பூஜை அறையிலையும் கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ட்ரை பண்ணியிருந்தாலும் இல்லை நீங்கள் புது மெத்தட் புது வழிமுறைகள் ஏதாவது நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கனாலும் கமெண்டில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். Thank you. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை. Thank you.